சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சி. ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம். இந்த அதிகாரத்திற்கு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால் மனாசே என்று தலைப்பு கொடுத்து கொள்ளலாம். கடந்த சில ரெண்டு எபிசோடுகளாக எசேக்கியா ராஜாவை குறித்து பார்த்தோம். நல்ல சாட்சி. அவரை போல கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த யூதாவின் ராஜாக்கள் அவருக்கு முன்பும் இல்லை பின்னும் இல்லை என்று சொல்லுகின்றார் அளவிற்கு நம்பிக்கை கர்த்தர் பேரில் வைத்திருந்த ஒரு நல்ல ராஜா. அவருக்கு பதினைந்து வருடங்கள் கூட்டி கொடுக்கப்பட்டதை நாம் தெரிந்திருக்கிறோம். அவருடைய நாட்களுக்கு பிற்பாடு அவருடைய மகனாகிய மனாசே ராஜாவாகிறார். இந்த முதல் வசனத்தை இருபத்தி ஓராம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன். மனாசே ராஜாவாகிற போது பன்னிரெண்டு வயது. இந்த மனாசே யார்? எசேக்கியா ராஜாவின் மகன். அப்படி என்றால் ஒரு சின்ன குறிப்பு இதுல நமக்கு கிடைக்கிறது. பன்னெண்டு வயதுல ராஜாவாகிறார். பதினஞ்சு வருஷம் கூட்டி கிடைத்த அந்த பீரியட்ல இவர் பிறந்திருக்கிறார். எக்ஸ்டென்ஷன் பீரியட் ஆஃப் எசேக்கியா. அதுல பிறந்த ஒருத்தர் தான் மனாசே. அப்பதான் பன்னெண்டு வயசுல அவர் ராஜாவாக முடியும் இல்லையா? அந்த விஷயம் இங்கே தெரிகிறது. ஐம்பத்தஞ்சு வருஷம் எருசலேமிலே அரசாண்டார் என்று. ஆனா Hezekiah was a good king. அவருடைய மகன் மனாசே எக்ஸ்டென்ஷன் பீரியட்ல பிறந்தவர். தேவன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த பிற்பாடு பிறந்தவர். ஆனா அந்த Manasseh was a worst king. பாருங்களேன், நான் ஒரு வசனத்தை நான் வாசிச்சு காண்பிக்கிறேன். ரெண்டாவது வசனம், அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஆறாம் வசனம் சொல்லுது, தன் குமாரனை தீமிதிக்க பண்ணி நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பார்க்கிறவனுமாய் இருந்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை மிகுதியாய் செய்தான். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எசேக்கியா ராஜாக்கு இப்படி ஒரு பிள்ளையா என்பது போல. எசேக்கியா ராஜாவினுடைய அப்பா யாரு? ஆகாஸ் ராஜா. அவர் மகா மோசமானவராய் இருந்தார். ஆனா அந்த மோசமான ராஜாவுக்கு இப்படி ஒரு நல்ல பையன் பிறந்திருக்கிறான் என்று சொல்வது போல எசேக்கியாவின் நாட்கள் இருந்தது. ஆனால் இந்த உத்தமமான ராஜாவிற்கு தாத்தாவை போல வாரிசு கிடைத்தது என்று சொல்லுகிற விதத்திலே ஒரு மோசமான ஒரு பிள்ளையும் மோசமான ஒரு ராஜ்யமும் நடைபெறுகிறது. கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கினான் என்று எவ்வளவு வருத்தப்பட வேண்டிய ஒரு வார்த்தை, நிகழ்ச்சி. அது எல்லாம் பாருங்களேன். ஒன்பதாம் வசனம் பாருங்களேன், மிகப்பெரிய சாட்சி மனாசேயை குறித்து.
கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகள் செய்த பொல்லாப்பை பார்க்கணும். மற்ற ஜாதிகள் கர்த்தருக்கு விரோதமா பொல்லாப்பு செய்யும் பொழுது கர்த்தர் அந்த ஜாதிகளையே அழித்து போடுகிறார். அப்படி அந்த ஜாதிகள் கர்த்தரால் அழிக்கப்பட்ட ஜாதிகள் செய்த பொல்லாப்பை பார்க்கிலும் அதிகமாய் செய்ய மனாசே தன்னுடைய ஜனங்களை ஏவி விடுகிறார். தன்னுடைய ராஜ்யம் எப்பயுமே தலைமை எப்படி இருக்கிறதோ அப்படிதான் அந்த ராஜ்யம் இருக்கும். தலைமை கர்த்தருக்கு பிரியமானதா இருந்தால் ராஜ்யம் கர்த்தரை பிரியப்படுத்துகிறதா அமையும். இவனோ மிக கேவலமாய் தன்னுடைய ஜனங்களையும் நடத்துகிற ஒரு தலைவனாய் இருக்கிறார். கர்த்தர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு அவருக்கு எல்லா எச்சரிப்புகளை கொடுத்தாலும் அவர் கீழ்ப்படியாமல் இருக்கிறதை பார்க்கிறோம். கடைசியில அவர் நிறைய குற்றமில்லாத இரத்தத்தை மிகுதியாய் சிந்தினார் என்று பதினாறாம் வசனம் சொல்லுகிறது. பிறகு அவர் மரித்து போனார். அவருக்கு பிற்பாடு ஆமோன் ராஜாவாகிறார். இதுல மனாசேயை பற்றி இங்கே சொல்லப்படாத ஒரு விஷயத்தை சரித்திர குறிப்பிலே நான் கண்டதை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே ஆஹ் ஒரு விசுவாச வீரர்களின் பட்டியல் இருக்கிறது, எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த விசுவாச வீரர்களின் பட்டியலிலே நீங்கள் பார்த்து கொண்டே வந்தீர்கள் என்றால், ஆம், ஒரு வசனத்தை நான் வாசித்து காண்பிக்கிறேன். விசுவாசத்தினாலே ஆஹ், முப்பத்தி ஏழாம் வசனம், கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள். நிறைய விசுவாச வீரர்கள் என்னெல்லாம் இழந்தார்கள், எதை தியாகம் செய்தார்கள், எதை கர்த்தருக்காக விட்டு கொடுத்தார்கள் என்றெல்லாம் விசுவாச வீரர்களின் பட்டியலிலே வந்து கொண்டே இருக்கும் பொழுது விசுவாசத்தினால் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, விசுவாசத்திற்காகவே சில நிந்தைகளை, அடிகளை, கட்டுகளை, காவலை அனுபவித்தார்கள் என்று போட்டுவிட்டு கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள். விசுவாசத்திற்காகவே வாளால் அறுப்புண்டார்கள். இந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை சொல்லுகின்ற பொழுது வேத வல்லுநர்கள் ஒரு காரியத்தை குறிப்பிடுகிறார்கள். இந்த மனாசே எசேக்கியாவின் காலத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி இருந்தார். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி தான் மனாசேயின் நாட்களிலும் வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய எச்சரிப்பின் வார்த்தைகளை கேட்க மனதில்லாத மனாசே ஏசாயாவை கொலை செய்தார் என்று ஒரு குறிப்பு கூறுகிறது. அதற்கும் இந்த எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி ஏழில் வாளால் அறுப்புண்டார்கள். எப்படி கொலை செய்தாராம்? ஒரு நல்ல மரத்தை ஹாலோவாக்கி அந்த மரத்திற்குள்ள ஏசாயா தீர்க்கதரிசியை உயிரோடு நிற்கச் செய்து மரத்தை அறுக்கிற ரம்பம் கொண்டு அப்படியே மரத்தை அறுக்கும் பொழுது அவருடைய சரீரம் உள்ளே நிறுத்தப்பட்டிருக்கிற அவரும் அறுக்கப்படுகிறார். மரத்தின் அடுத்த பகுதி வரும் பொழுது அவரும் பாதியாக அறுக்கப்பட்டு, பாருங்கள் எவ்வளவு ஒரு கொடூரமான கொலை. ஆகவேதான் எபிரேயர் பதினொன்றிலே விசுவாசத்தினாலே சிலர் வாளால் அறுப்புண்டார்கள் என்ற வார்த்தை வந்திருக்கிறது என்று வேத வல்லுநர்கள், வேத அறிஞர்கள் இதை கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு மனுஷனாய் இந்த மனாசே ராஜா வாழ்ந்தார். அதற்கு பிற்பாடு ஆமோன் வருகிறார். ஆமோன் ராஜாவான போது அவர் எப்படி இருந்தார் என்றால், இப்போ கொஞ்சம் அசீரியாவுக்கு சிறையிருப்புக்கு போயிருச்சு இஸ்ரவேல். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூதாவின் ராஜாக்கள் செம்மையானதை செய்தார்கள், நன்மையானதை செய்தார்கள் வரும். இப்ப இஸ்ரவேலின் ராஜாக்கள் தான் பொல்லாப்பானதை செய்தாங்கன்னு வரும். இஸ்ரவேலின் ராஜாக்கள் அசிரியருடைய சிறையிருப்புக்கு போயிட்டாங்க, இஸ்ரவேல் போயிடுச்சு. மீதம் இருக்கிற யூதா, இந்த யூதா பார்த்தீங்கன்னா எசேக்கியா நல்ல ராஜாவா இருக்கிறார், மனாசே வேர்ஸ்டா இருக்கிறார். மனாசேயோட மகன் ஆமோன், இவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவன் தன் தகப்பனாகிய மனாசே செய்தது போல கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து கர்த்தரின் வழியிலே நடவாமல் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டுவிட்டார். அப்போ இதை பார்க்கும் பொழுது இந்த ஆமோன் ராஜா, ஆமான் அல்ல, ஆமான் எஸ்தர் அரண்மனையில வர்ற ஆமான், அதை இதையும் குழப்பிடக்கூடாது. அது ஆமான், இது ஆமோன். இந்த ஆமோன் இப்படி செய்யும் பொழுது ஆமோனுடைய ஊழியக்காரர், அவரிடத்துல அரண்மனையில வேலை செய்யறவங்களே என்ன பண்ணிட்டாங்க, ஆமோனுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்து விட்டார்கள். நாட்டுல இருக்கிற ஜனங்கள் பார்த்தாங்க, என்னப்பா ராஜாவுக்கு விரோதமா ராஜாவையே எழும்பி கொலை செய்யலாமா, என்ன இருந்தாலும் அவர் ராஜா அல்ல என்று ராஜாவுக்கு சப்போர்ட்டாய் ஒரு குரூப் எழும்பி அவங்க என்ன செய்யறாங்க, ஆமோனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணினவர்களை எல்லாம் வெட்டி போட்டாங்க. வெட்டி போட்டு இப்ப ஆமோனின் குமாரனாகிய யோசியாவை அவனுடைய ஸ்தானத்தில் ராஜாவாக்கினார்கள். அப்ப இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், மனாசே மோசமான ராஜாவா இருக்கிற, மனாசேயோட குமாரன் ஆமோன் மோசமான ராஜா. அவர் ஊ அரண்மனையில் இருக்கிற வேலையாட்களாலேயே கொல்லப்படுகிறார். உடனே ஜனங்கள் எழும்பி அவரை வெட்டி போட்டவர்களை வெட்டி போட்டுவிட்டு ஆமோனின் குமாரனாகிய யோசியாவை ராஜாவாக்குகிறார்கள். இந்த காரியங்கள் தான் இங்கே இருக்கிறது. இன்றைக்கு மனாசேயினுடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் எச்சரிப்பா இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை வருகிறதோ, இந்த ஊழியக்காரங்க பேசினா இப்படித்தான் எப்ப பார்த்தாலும் குத்தி குத்தியே பேசுவாங்க என்று நினைக்க கூடாது. மாறாக கர்த்தர் என் வாழ்க்கையை சரி பண்ணும்படி வார்த்தையை கொடுக்கிறார் என்று அந்த வார்த்தைக்கு, தீர்க்க தரிசன வார்த்தைக்கு செவி கொடுத்து நம்மை மாற்றிக்கொள்வதே உசிதம். மாறாக அந்த தீர்க்கதரிசி எப்படி மனாசே கொலை செய்து விட்டார். இன்றைக்கு ஒருவேளை நாம் கொலை செய்யாவிட்டாலும் அந்த பிரசங்கங்களை கேட்பதோ அல்லது பல இடங்களில் எச்சரிப்பின் செய்திகளை கொடுக்கிற ஊழியர்களை சபைகளில் அழைப்பதே கிடையாது. யாரு வாக்குத்தத்தத்தை சொல்லுவாங்க, யார் ஆசீர்வாதமாய் இருப்பான்னு பிரசங்கம் பண்ணுவாங்க, அவர்களையே அழைப்பது வித்தியாசமாய் கர்த்தருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துவதாய் அமைகிறது.
எந்த இடத்திலெல்லாம் எச்சரிப்பை பெறுகிறோமோ அந்த இடத்தில் நாம் நிறுத்தம் தந்து தேவ சமூகத்தில் நம்மை ஆராய்ந்து பார்த்து சரி செய்து கொள்வதே நல்லது. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். மனாசேயின் வாழ்க்கை எச்சரிப்பு, அதே சமயம் எங்களோடு கூட நீர் பேசுகிறீர். எங்களை ஆராய்ந்து பார்த்து வார்த்தைகள் வரும் பொழுது எங்களை சரி செய்து கொள்ள வார்த்தை என்னும் கண்ணாடி இந்த வேதம், இந்த கண்ணாடியில எங்களை பார்த்து பார்த்து நாங்கள் சரி செய்து தேவனை வேதனைப்படுத்துகிறவர்களாய் அல்ல, தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாய் காணப்பட உதவித்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.